அனைவருக்கும் வணக்கம். தை தேய்பிறை panchami திதி என்றைக்கு வருகின்றது? இந்த panchami திதி அன்று உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்காக கிராம்பை வந்து இந்த டப்பால நீங்கள் சேர்த்தாலே உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும், பணவரவு அதிகரிக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தை தேய்பிறை panchami சனிக்கிழமை வருகின்றது. தை மாதம் 5ஆம் தேதி 18/1/2025 அன்று முழுவதுமே நமக்கு panchami திதி இருக்கின்றது. நீங்கள் வந்து சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். வராகி அன்னைக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்கள் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நார்மலாகவே அகல் விளக்கு மட்டும் நாங்கள் ஏற்றுவோம். அப்படி இருப்பவர்கள் அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமை நமக்கு வருவதனால நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நெய் தீபம் ஏற்ற முடியுது அப்படின்னா நெய் தீபம் கூட நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். ஏன்னா சனிக்கிழமைனாலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதனால நமக்கு தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். கிரக தோஷங்கள் பாதிப்பிலிருந்து நம்ம விடுபட முடியும். ஆனால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கு மற்றும் பண சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் தீர்வதற்காக தேய்பிறை panchami அன்று varahi amman வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வந்து நகை அடமானத்தில் இருக்கின்றது அப்படிங்கிறவங்களும் இந்த சனிக்கிழமை அன்று வழிபாடு செய்யும்போது சீக்கிரமாக உங்கள் கைக்கு வந்து உங்களுடைய நகை வரும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? நகை பிரச்சனை இருப்பவர்கள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருப்பவர்கள் அப்படின்னா மிளகு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்போ மிளகு தீபம் வந்து நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றினாலும் அதில் 2-3 மிளகு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்போ வந்து மிளகு தீபம் ஏற்றினாலும் நமக்கு வந்து அந்த கடனோட தொல்லைகளை வந்து நிவர்த்தி பண்ணும் அந்த மிளகு தீபம். அதனால தான் நம்ம வந்து கடன் பிரச்சனை சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் மிளகு வைத்து வழிபாடு செய்வது காரணம் அதுதான். ஏன்னா சனிக்கிழமை அன்று வருகிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த நாள் என்று நீங்கள் கடன் தொல்லைக்கு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு. அதனால் கட்டாயமாக வந்து வழிபாடு செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு 5 கிராம்பு எடுத்துட்டு உங்களுடைய கிச்சனில் வந்து உப்பு டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உப்பு டப்பாவில் வந்து நீங்கள் 5 கிராம்பை போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு அந்த உப்பு டப்பா கீழே அடியில், அதாவது அந்த இப்போ ஜாடி வச்சுருக்கிறீங்க, உப்பு ஜாடி இருக்குன்னு, அந்த உப்பு ஜாடிக்கு அடியில் கீழே, அதாவது தரையில் வந்து நீங்கள் வந்து 5 ரூபாய் நாணயம் ஒன்று வைத்துட்டு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த உப்பு ஜாடியை வச்சுருங்க. உங்களுடைய கடன் தொல்லைகள்லாம் நீங்கப்படும். நிச்சயமாக பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு வீண் செலவு வராமல் இருப்பதற்காக ஒரே ஒரு வெள்ளை மஞ்சள் துண்டோ அல்லது குண்டு மஞ்சள் துண்டோ அந்த கல்லுப்புக்குள்ளே வச்சுருங்க. உங்களுக்கு வீண் விரை செலவுகள் வந்து வராமல் இருக்கும். உப்பு ஜாடியில் எப்போதுமே உப்பு வந்து நிறைவாக இருக்க வேண்டும். இப்போ வந்து நம்ம ஒரு உப்பு ஜாடி நிறைய நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம் அப்படின்னா அதுக்கு பாதியாக வரும்போது இன்னொரு பாக்கெட் வாங்கி நீங்கள் வந்து போடுவது கொஞ்சம் நல்லது. ஏன்னா நம்ம வந்து அடியில் துடைக்கிற அளவுக்கு வந்து உப்பை வந்து காலியாக வச்சுருக்கக்கூடாது.
எப்போதுமே ஒரு கல்லுப்பு பாக்கெட் நம்ம வீட்டில் வந்து எக்ஸ்ட்ரா வைத்து கொண்டே தான் இருக்க வேண்டும். நிறைய பேர் வந்து பரிகாரமும் அதிகமாக செய்யும் போதெல்லாம் நீங்கள் அதற்குன்னு தனியாக கல்லுப்பு வாங்கி வச்சுக்கிடணும். ஒரு பாக்கெட் தனியாக வாங்கி வச்சுக்கிடணும். சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு தனியாக இருக்கணும். இந்த சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பையே நம்ம வந்து பரிகாரத்துக்கு செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அல்லது வந்து நீங்கள் ஒரு பாக்கெட்டு தான் வாங்குறீங்க அப்படின்னா சமையலுக்கு பாதி எடுத்து வச்சுட்டு இன்னொரு டப்பாவில் வந்து பரிகாரத்துக்காக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் குளிக்கும் நீரில் வந்து கல்லுப்பு போட்டு வாரம் ஒரு முறை நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே போல் வந்து நம்ம ஏதாவது ஒரு காரியம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா கல்லுப்பு கொஞ்சம் கையில் வைத்து பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பரிகாரங்கள் வந்து கல்லுப்பு வைத்து பண்ணுவது ரொம்ப சிறப்பான பரிகாரம். அதெல்லாம் நீங்கள் செய்யணும் விருப்பப்படும் போது தனியாக கல்லுப்பு வைத்து நீங்கள் செய்யும்போது இன்னமும் விசேஷமான பலன்கள் கொடுக்கும். அதே போல் வந்து கல்லுப்பு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. கல்லுப்பு தீபம் வந்து அடிக்கடி நம்ம ஏற்றணும் அப்படிங்கிறது இல்லை, மாதம் ஒரு முறை நீங்கள் ஏற்றினாலே நமக்கு வந்து பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீர்க்கக்கூடியது. ஏன்னா லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் போது இந்த கல்லுப்பு தீபம் ஏற்றும் போது நமக்கு வந்து செல்வ கடாட்சியம் அதிகரித்து நமக்கு அந்த கடன் பிரச்சனை, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே நமக்கு தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. உங்களுக்கு எதற்கெடுத்தாலும் தடைகள், எதற்கெடுத்தாலும் பண பிரச்சனை, எதற்கெடுத்தாலும் குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு தோணுது, உங்கள் வீட்டில் அப்படி தான் இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உடல் ஆரோக்கியம் இல்லாட்டாலும் இந்த பரிகாரம் செய்யணும். உடல் சோர்வு அதிகமாக இருக்கின்றது அப்படின்னாலும், குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள் இருக்கின்றது, எதற்கெடுத்தாலும் பிரச்சனை அப்படி இருந்துச்சுன்னா ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு கல்லுப்பு வைத்து அதில் 1 ரூபாய் நாணயம் அல்லது 5 ரூபாய் நாணயம் வைத்து முடிச்சு போல் கட்டி உங்கள் நிலைவாசலில் கட்டி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். என்னென்னலாம் உங்களுக்கு காரிய தடை வந்துச்சோ அது ஃபுல்லாக சக்ஸஸாக மாறிடும், வெற்றிகள் கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த கல்லுப்பு அந்த அளவுக்கு நமக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டு நிறைய கொடுக்கும். அதனால் உங்களுடைய வீட்டில் வந்து நிலைவாசலில் கட்டுறோம் பார்த்தீங்களா, அது உள்பக்கமாகவும் கட்டலாம், வெளிப்பக்கமாகவும் கட்டலாம். நிலைவாசலில் கல்லுப்பு கட்டுவது ரொம்ப நல்லது. மஞ்சள் நிற துணியில் கட்டினா நம்ம குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அல்லது சிவப்பு நிற துணியில் நம்ம கட்டலாம். சிவப்பு நிற துணி வந்து பொதுவாக அம்மனுக்கு உரிய நிறம். ஆனால் குலசாமிக்கு நம்ம மஞ்சள் நிறம் தான் அதிகமாக பயன்படுத்துவோம். அதனால் மஞ்சள் பயன்படுத்தலாம் அல்லது சிவப்பு நிறமும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பாருங்கள், பெஸ்ட்டு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நமக்கு எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் வந்து வாழ்க்கையில் இருந்து கொண்டே தான் இருக்கும். அந்த தடைகள் நீங்குவதற்காக இந்த கல்லுப்பு பரிகாரம் செய்யலாம். இதை வந்து நீங்கள் வந்து மாதம் ஒரு முறை மாற்றலாம் அல்லது 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றலாம். ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். வராகி அன்னைக்கு நீங்கள் வந்து சங்கு நீர ஊதாப்பூ உங்ககிட்ட கிடைக்குது அப்படின்னா அந்த பூக்களெல்லாம் இறைவனை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி பூக்கள், சாமந்தி பூ, மல்லிகைப்பூ, தாமரைப்பூ, செந்தாமரை பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுதோ மிளகு சாதம் கூட வைத்து வழிபாடு செய்யலாம். பாயாசம் பண்ணலாம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பண்ணலாம். உங்களால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது வராகியனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சனிக்கிழமை நீங்கள் வந்து காலையும் வழிபாடு செய்யலாம், மாலையும் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய விருப்பம் எப்படியோ அதை எப்படி வழிபாடு செய்து பாருங்கள்.
உங்களுக்கு varahi amman அருளால் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். கடன் தொல்லைகள், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாருக்குமே ஒரே தீர்வு வந்து சனிக்கிழமை அன்று varahi amman valipatu செய்வது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.